நேயர்கள் அனைவருக்கும் அநேக கோடி நமஸ்காரங்கள். இப்போ எல்லாருக்குள்ளேயும் ஒரு சின்ன சந்தேகங்கள்லாம் இருக்கும். அழகர்களுக்கு வந்தா எப்படி சேவிக்கிற முறை, நான் எப்படி வந்து சேவிக்கணும், சில பேர் இப்படிதான் சேவிக்கணுங்கிறாங்க, சில பேர் இல்லை மேலெல்லாம் போயிட்டு வந்து சேவிக்கணுங்கிறாங்க, இதை எப்படி முறை, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. சில பேர் சொல்றாங்க தாயாரை சேவிச்சுட்டு பெருமாள் சேவிக்கணுங்கிறாங்க, சில பேர் நேராக பெருமாளை போய் சேவிக்கலாம்னு சொல்றாங்க அப்படிங்க எங்களுக்குள்ள நிறைய சந்தேகங்கள்லாம் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. அதுக்காக வேண்டி இந்த வீடியோ போடுறோம். இப்போ அழகர்கோவிலை பொறுத்த மட்டும் எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல நீங்க உள்ள நுழைஞ்ச உடனே கருப்பண சுவாமி இருப்பார். உள்ள வரும்போது ஒரு தடவை அவரை சேவிச்சுக்கணும். சேவிச்சுட்டு உள்ள வந்துடணும். உள்ள வந்தாச்சு அப்படின்னா, அதாவது நமக்கெல்லாம் வந்து செக்கிங் பாயிண்ட் மாதிரி அவர் வந்து நம்மளை செக் பண்ணி உள்ள அனுப்பிச்சிடுவார். உள்ள வந்தாச்சு அப்படின்னா உள்ள என்ட்ரன்ஸ்ல நிறைய பேர் கவனிச்சிருப்பீங்க, நம்ம கல்யாண மண்டபத்தை தாண்டணும்னு உள்ள வரும்போது பெரிய துவாரபாலகர் ரெண்டு பேர் இருப்பா. அவளை சேவிச்சுக்கணும் முதல்ல. இது மாதிரி நான் பெருமாளை சேவிக்கிறதுக்கு அனுமதி தாருங்கோ, அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த துவார பாலகர்களை சேவிச்சுக்கணும். ஏன்னா அவ பெர்மிஷன் கொடுத்தாதான் நம்ம உள்ள போய் சேவிக்க முடியுமா. அவரை பெர்மிஷன் வாங்கிட்டு உள்ள வந்தாச்சு அப்படின்னா நேரா அப்படியே இடதுகை பக்கமா போனீங்க அப்படின்னா தாயார் சன்னதி போகிற வழின்னு அங்கேயே உங்களுக்கு போர்டு போட்டிருப்பாங்க, கல்யாண சுந்தரவள்ளி தாயார். அந்த தாயாரை போய் சேவிக்கணும். இங்க பொதுவா இந்த தாயார் எதுக்காக வேண்டி அங்க இருக்கா அப்படின்னா, எல்லாருக்கும், அதாவது யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் தள்ளி போறதோ, கல்யாணம் நடக்கலையோ, காலம் தவறி போறதோ, இங்க வந்து ஒரு தடவை சேவிச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா உடனடியா அங்க கல்யாணம் நடக்கும். ஏன்னா கல்யாண பொண்ணு அலங்காரத்திலே வருஷம் 365 நாளும் தாயார் அங்க இருக்கலாம், வேற அலங்காரமே கிடையாது. கல்யாண மணமேடைக்கு போகக்கூடிய கல்யாண பொண்ணு அலங்காரத்துல கல்யாணம், அதனாலதான் தாயார் பேர் கல்யாண சுந்தரவள்ளி தாயார். இங்க சுந்தரராஜ பெருமாள், இங்க வந்து சுந்தரவள்ளி தாயார். அந்த தாயாரை வந்து சேவிச்சாச்சு அப்படின்னாலே அங்க கொடுக்குற மஞ்சள் வந்து அவ்வளவு விஷயம், கஸ்தூரி மஞ்சள் அங்கேயே விளைஞ்ச மலையில விளைஞ்ச மஞ்சளை வச்சு அரைச்சு மஞ்சள் பொடியாக்கி அதை உங்களுக்கு எல்லாருக்கும் தருவாங்க பிரசாதமா. அதை தினைக்கும் நெத்தியில இட்டுன்னு தாயார மனசுல நினைச்சுன்னு வந்தாலே கல்யாணம் உடனடியே ஆகுமா. இது அந்த காலத்துல இருந்து ஒரு நம்பிக்கை நடந்துட்டு இருக்கு. அந்த தாயாரை சேவிச்சுட்டு அப்படியே தாயாருக்கு நேர் பின்பக்கத்துல வந்தேல் அப்படின்னா, பிரதட்சணமா வந்தேல் அப்படின்னா சக்கரத்தாழ்வார் இருக்கார். இங்க சக்கரத்தாழ்வார் மற்ற கோவிலுக்கும் இங்கேக்கும் ரொம்ப வித்தியாசங்கள் உண்டு. எல்லா கோவிலும் முக்காவாசி கோவில்ல பாத்தீங்க அப்படின்னா சக்கரத்தாழ்வாருக்கு பின்பக்கத்துல நரசிம்மர், யோக நரசிம்மர், யோக நித்ரையில இருப்பார். கையை வச்சுட்டு யோக நரசிம்மரா இருப்பார். இங்க ரெண்டு பக்கம் சேவையா இருக்கும் எல்லா இடத்துலயும். இங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரே சேவை தான். சக்கரத்தாழ்வாருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரே சேவை. சக்கரத்தாழ்வாரை சுத்தி இருக்கக்கூடிய காயத்ரி அஷ்டதி காயத்ரி தேவதைகளும் பிம்ப ரூபத்திலேயே இங்க இருக்காங்க. உபதேவதைகளோட சேர்த்து பிம்ப ரூபத்திலேயே இருக்காங்களா இங்க சக்கரத்தாழ்வாரை சுத்தி. 8 8 16 கைகள், 16 கைகளும் 16 விதமான ஆயுதங்களோட இங்க அருள் பாவிக்கிறார் சக்கரத்தாழ்வார். அதோட இன்னும் ரொம்ப முக்கியமான விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் முதல் சொன்ன போல எல்லா கோவிலும் ரெண்டு பக்கம் சேவை, முன்னாடி சக்கரத்தாழ்வார், பின்னாடி நரசிம்மர். இங்க ஒரு பக்கம் சேவைன்னு சொன்னேன் இல்லையா, தான் தலைக்கு மேல ஹிரண்யனை சம்ஹாரம் பண்ணிட்டு ருக்ர நரசிம்மரா எழுந்திருக்கார். சக்கரத்தாழ்வாரோட தலைக்கு நேர் மேல பாத்தீங்கன்னா ருக்ர நரசிம்மரா எழுந்திருக்கார் நரசிம்மர் வந்து. ஒரே சேவை முன்பக்கத்திலே தலைக்கு மேல நரசிம்மர் வந்துடுறாராம். உற்சவர்லையும் அதே போல அங்க பிம்ப ரூபத்துல இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களும் அக்ஷரம், அதாவது எழுத்து வடிவத்துல இருப்பா உற்சவர்கிட்ட வந்து. இது ரொம்ப விசேஷமான கஷேத்திரம். இந்த சக்கரத்தாழ்வாரை சேவிச்சோம்னா பல காரியங்கள் நமக்கு நியாயமான கோரிக்கைகள், நியாயமான விஷயங்களா இருந்து, கேஸ் எனக்கு ரொம்ப நாளா பெண்டிங்ல இருக்கு, என்னால ஒரு காரியத்தை ஜெயிக்க முடியல, எனக்கு எதிரி தொந்தரவுகள் நிறைய இருக்கு அப்படின்னா இந்த சக்கரத்தாழ்வார் வந்து சேவிச்சாலே போதும், நரசிம்மர் சேவிச்ச பலனும் கிடைக்கும். அதே போல எப்படி இங்க ருக்ர நரசிம்மரா எழுந்திருக்காரோ, யார் சத்ரு நமக்கு அநியாயம் பண்றானோ அவனை வந்து கண்டிப்பா ரணம் பண்ணிடுவார் இவர் வந்து. அதனால சக்கரத்தாழ்வார் சேவிச்சுக்க வேண்டியது. அப்படியே பிரதட்சணம் வந்தோம் அப்படின்னா பெருமாளுக்கு நேர் பின் திசையில பின்னாடி வந்து யோக நரசிம்மர் இருக்காரு அந்த கஷேத்திரத்துல. இந்த கஷேத்திரமே எப்படி திருப்பதி வந்து வராக கஷேத்திரம்னு சொல்றோமோ, அழகர் கோவிலே வந்து யோக நரசிம்ம கஷேத்திரம். அதனால ஒவ்வொரு பிரகாரத்திலையும் நரசிம்மர் இருப்பார். இந்த யோக நரசிம்மரை பார்த்தோம்னா ரொம்ப பிராச்சிதமான நரசிம்மர், ரொம்ப பழமையான நரசிம்மர். இவர் வந்து ஆதி காலத்துல இருந்து இருக்காரா இங்க. இந்த நரசிம்மருக்கு வந்து ருக்ரம் ஜாஸ்தியா, அதனால அவரோட உஷ்ணத்தை தணிக்கிறது, அந்த உக்ரத்தை உஷ்ணத்தை தணிக்கிறதுக்காக வேண்டி நித்தியப்படி அவருக்கு திருமஞ்சனம் உண்டு. அலங்கார திருமஞ்சனமா இல்லாம ஏகாந்த திருமஞ்சனம். பால் வாங்கி கொடுக்குறவங்க வாங்கி கொடுக்கலாம், எண்ணெய் வாங்கி கொடுக்குறவங்க வாங்கி, நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்குறவங்க வாங்கி கொடுக்கலாம். நித்தியப்படி அவருக்கு திருமஞ்சனம் உண்டு. காலையில 9:30 மணிக்கு நித்தியப்படியில அவருக்கு திருமஞ்சனம் உண்டு. அந்த உஷ்ணத்தை தணிக்கிறதுக்காக வேண்டி அவரை சேவிச்சுக்கலாம். அவரை சேவிச்சுண்டு அப்படியே பிரகாரங்கள்ல வரிசையா ஒவ்வொரு சன்னதிகளா இருக்கு. சேவிச்சுன்னு வந்தோம்னா அந்த பக்கத்துல ஆண்டாள் சன்னதி இருக்கு. ஆண்டாள் நாச்சியார் எல்லாருக்குமே தெரியும், நமக்கு தனியா சொல்ல வேண்டியதில்லை. இங்க ஆண்டாள் நாச்சியாரும் கல்யாண பொண்ணு அலங்காரத்துல இருக்கலாம். கல்யாண மணமேடைக்கு போட மூலவர் ஆண்டாள் நின்ற திருக்கோலம், உற்சவர் ஆண்டாள் அமர்ந்திருந்த திருக்கோலம், வைத்திருந்த திருக்கோலம் சொல்லுவோம். கல்யாண பொண்ணு அலங்காரத்துல இருக்கலாம். அந்த ஆண்டாளையும் சேவிச்சுட்டு இங்க பொதுவாக பார்த்தோம்னா இந்த கோவில்ல நிறைய வித்தியாசங்கள் உண்டு. நமக்கே ஆச்சரியம் ஊட்டும். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு கோவிலுக்கும் நம்ம கோவிலுக்கும் இந்த அழகர் கோவிலுக்கும் பார்த்தோம் அப்படின்னா எல்லா கோவில்லையும் ராஜகோபுரத்து வழியா உள்ள போவோம். இங்க ராஜகோபுரத்து வழியா உள்ள போக முடியாது. அதே போல அம்பாள் சன்னதினா முதல்ல பிரசாதமா கேட்கறதே புஷ்பம் கொடுங்க கொஞ்சம் அப்படின்னு தான் கேட்போம் யாரா இருந்தாலும் அம்பாள் சன்னதியில. இங்க வந்து புஷ்பம் சாதிக்கிற வழமை சம்பிரதாயமே கிடையாது. என்ன அப்படின்னா அம்பாள் வந்து தாயாரும், அதாவது கல்யாண சுந்தரவல்லி தாயாரும் சரி ஆண்டாலும் சரி, கல்யாண பொண்ணு அலங்காரத்துல இருக்கிறதுனால நம்மளே ஒரு கல்யாண பொண்ணுகிட்ட இருந்து புஷ்பம் எவ்வளவு நாளும் சேர்ப்போமே தவிர புஷ்பத்தை எடுக்க மாட்டோம் கல்யாண பொண்ணுகிட்ட இருந்து. ஏன்னா அது ஒரு அமங்கல்யமான ஒரு இதுங்கிறதுனால அந்த காலத்துல இருந்து பெரியவங்க காலத்துல இருந்து அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் தொன்று தொட்டு அங்க புஷ்பம் சாதிக்கிற சம்பிரதாயம் கிடையாது. அங்க மஞ்சள் தான், மஞ்சள் பொடி கொடுப்பாங்க, அது வாங்கிக்கலாம். ஆண்டாளை சேவிச்சுட்டு திருப்பி அப்படியே ஒரு பிரதட்சணமா வந்தோம் அப்படின்னா திருப்பி நம்ம கொடிமரத்துக்கே வந்துருவோம். கொடிமரத்துல கண்டிப்பா விழுந்து சேவிக்கணும். அதாவது எதுக்கு அந்த காலத்துல வந்து உள்ள நுழையும் போது கொடிமரத்துக்கு முன்னாடி எல்லாரும் விழுந்து சேவிக்கணும். எல்லாம் பாத்தீங்கன்னா பழமையான கோவிலெல்லாம் ஒரு சின்ன ஒரு 6 அடிக்கு இல்ல 5 அடிக்கு பள்ளம் இருக்கும். அந்த இடத்துல கம்பல்சரி விழுந்து சேவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த கொடிமரத்துல வந்து நம்மளுடைய தோல்ல இருக்கக்கூடிய பதவிகள், நம்ம எந்த அந்தஸ்துல இருக்கோமோ எல்லாத்தையும் எல்லாரும் எப்படி ஸ்கூல்ல வந்து யூனிஃபார்ம் போட்டு போனோம்னு சொல்றோம், எல்லாரும் யூனிட்டியா இருக்கணுங்கிற, எல்லாரும் ஈக்குவல் அப்படி ஈக்குவாலிட்டிங்கிறதுக்காக வேண்டி. அதே போல எவ்வளவு பெரிய பதவியில இருந்தாலும் அங்க விழுந்து சேவிக்கணும் சம்பிரதாயத்தை எதுக்கு வச்சாங்கன்னா, நம்ம தோல்ல இருக்கக்கூடிய பதவிகளை அங்கேயே விட்டுட்டு அந்த கொடிமரத்தை தாண்டி உள்ள இப்ப பகவானை சேவிக்க போகும்போது அவரோட உண்மையான பக்தனா தான் நான் வரேன் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் தன்னுடைய தலகணம், தன்னுடைய தோள்கணம் எல்லாத்தையும் அங்க இறக்கி வச்சிடணும். இறக்கி வச்சுட்டு பெருமாளை சேவிக்கிறதுக்கு அப்படியே அங்க விழுந்து சேவிச்சுட்டு, யாரா இருந்தாலும் விழுந்து சேவிக்கணும். விழுந்து சேவிச்சுட்டு உள்ள வந்தோம் அப்படின்னா கருடனை பார்க்கலாம். கருடனை சேவிச்சுட்டு பெருமாளோட பிரதான வாகனம் அங்க கருடத்தாழ்வார் இருப்பார். கருடத்தாழ்வாரை சேவிச்சுட்டு அப்படியே நேர உள்ள சன்னதிக்கு வந்தோம் அப்படின்னா பெருமாளை, சுந்தரராஜ பெருமாளை பார்க்கலாம். மூலவர் பரமசுவாமியை பார்க்கலாம். ரெண்டு பேரையும் சேவிக்கலாம் மூலஸ்தானத்துல. இந்த கஷேத்திரத்துல என்ன ஒரு மகிமை அப்படின்னா, இது மனுஷால் கட்டின கோவில் கிடையாது, யம தர்மராஜன் கட்டின கோவில். அதனால யம தர்மராஜன் வந்து ஒரு காலகட்டத்துல தான் வந்து நிறைய பாபங்கள் பண்றோம்னு சொல்லிட்டு பெருமாள்கிட்ட வந்து தபசு இருந்து போய் வைகுண்டத்துல பெருமாளை பாக்குறாராம். அவர்கிட்ட ஒரு வரம் வாங்குறாராம். இந்த மாதிரி உன்னை நான் பூஜிக்கணும், எனக்கு அந்த வரத்தை கொடுன்னு சொல்லிட்டு கலியுகம் பிறக்கட்டும் அதை தரேன் அப்படிங்கிறாராம். அதே போல கலியுகம் பிறந்தோன்னே இவர் திருப்பி போய் பாக்குறாராம். கலியுகம் பிறந்தாச்சு, எப்போ அந்த பகவானே எனக்கு அந்த வரத்தை கொடுக்குற, அந்த பாக்கியத்தை கொடுக்குற அப்படின்ட்டு. இந்த மாதிரி இந்த கஷேத்திரத்துல எனக்கு ஒரு சன்னதி நீ எழுப்பு, இந்த அம்சத்தோட நான் அங்க வந்து உனக்கு அருள் பாவிக்கிறேன், நீ அங்க எனக்கு பூஜை பண்ணு அப்படிங்கிறாராம் பெருமாள் வந்து. அதனால பெருமாளை விரும்பி ஏத்துண்ட மலை பூலோகத்துல எதுவும் பார்த்தோம்னா வட திருப்பதின்னு சொல்லக்கூடிய ஆந்திரால இருக்கக்கூடிய திருப்பதியும், தென் திருப்பதின்னு சொல்லக்கூடிய நம்ம அழகர் கோவிலையும் பெருமாளை விரும்பி ஏத்துந்த பூலோகத்துல வந்து நித்தியப்படி வாசம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பெருமாளை விரும்பி ஏத்துண்ட மலையாம். அதான் ஆந்திரால இருக்கிற வட திருப்பதி, இந்த தென் திருப்பதியா நம்ம சொல்றோம். அப்படி வரம் வாங்கி அந்த யம தர்மராஜன் தேவலோக ஸ்தபதி விஸ்வகர்மாவை வச்சு இந்த கர்ப்பகரத்தை நிர்மாணியம் பண்றாராம். இப்ப நம்ம சேவிக்கக்கூடிய இந்த கர்ப்பகரம் கட்டினது வந்து தேவலோக ஸ்தபதி விஸ்வகர்மா. அவர் யம தர்மராஜனோட கட்டளைக்குனுங்க அவர் இந்த அம்சத்தோட வேணுங்கும் போது இந்த கர்ப்பகரத்தை கட்டுறாராம். இங்க கட்டி விமானம் எப்படின்னா சோமச்சந்திர விமானம். சோமன் அதாவது சந்திரனுடைய அனைத்து விதமான அம்சங்களும் அதுல இருக்கணும், இந்தந்த திசையில இந்தந்த இது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விமானத்துல வந்து பார்க்கலாம். நம்ம வந்து அந்த சன்னதியை வந்து வட்ட வடிவ அரைச்சந்திர வடிவம், அதாவது வட்ட வடிவத்துல இருக்குமா அந்த சன்னதி வந்து. இது வந்து யமன் வந்து இன்னைக்கும் இந்த சன்னதியில பூஜை பண்ணிட்டு இருக்கிறதா ஒரு நம்பிக்கை உண்டு. அதை நாங்க உணர்வோம். இங்க வந்து சேவிக்கிறதுனால சுந்தரராஜனை சேவிக்கிறதுனால சகல சௌபாக்கியமும் ஏற்படும். இது எல்லாருக்குமே தெரியும். கேட்கறதுக்கு முன்னாடி அள்ளி தரக்கூடிய வள்ளல், நம்ம உள்ளம் கவர்ந்து நமக்கு என்ன வேணுமோ அதை அவரே கொடுக்கக்கூடிய, நம்ம கேட்கறதுக்கு முன்னாடி கொடுக்கக்கூடிய வள்ளல், நம்ம வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி அதை நம்ம கொடுத்துருவாராம். அப்படிப்பட்ட வள்ளல் இவர் வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இதுல இன்னொரு ஒரு ஸ்பெஷல் பாயிண்ட் இதுக்கு என்னன்னா, நமக்கு தெரியாமலே இங்க வந்து சேவிக்கும் போது நமக்கு யமதோஷம், ஏதாவது விஷயங்கள் இருந்ததுன்னா அதெல்லாம் நம்மளை விட்டு நீங்குமா, சகல விதமான சௌபாக்கியங்களும் ஏற்படுமா. யம பயத்தை போக்கக்கூடிய ஸ்தலம் இது வந்து. ஆக இந்த முறை பிரகாரம் இங்க வந்து சேவிக்கணும். சேவிச்சுட்டு பெருமாளை சேவிச்சுட்டு அர்ச்சனை பண்ணிட்டு தீர்த்தம் சடாரி எல்லாம் வாங்கிட்டு திருப்பியும் வெளியே வரும்பொழுது 18ஆம் படி கருப்பண சுவாமியை திருப்பியும் ஒரு தடவை நமஸ்காரம் பண்ணி அங்க கொடுக்கக்கூடிய விபூதியை பிரசாதமா வாங்கிட்டு ஆத்துக்கு கிளம்ப வேண்டியது. இதுதான் அழகர்கோவில்ல வந்து சேவிக்கிற முறை. இதுல மேல போய் நூபுரங்களை நீராடிட்டு வரணும்னு நினைக்கிறவங்க பெருமாளை சேவிக்கிறதுக்கு முன்னாடி மேல போய் குளிச்சுட்டு வர்றதுங்கிறது உச்சிதம், அதாவது நல்லது. அதை மாதிரி ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இதுதான் அழகர்கோவில்ல சேவிக்கிற முறை. அனைவருக்கும் நமஸ்காரம்.